இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 1.9. கொஷின் பாருங்கள். F of x equal 2x minus x square என கொடுக்கப்பட்டுள்ளது எனில் மூணு சப்டிவிஷன் கொஷின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் சப்டிவிஷன் பாருங்கள், f of 1, second subdivision f of x plus 1, third subdivision f of x plus f of 1 ஆகியவற்றை காண்க. இப்போது இந்த இடத்துல வந்து எஃப் ஆஃப் ஒன் இருக்கு பார்த்தீங்கன்னா, எக்ஸுக்கு பதிலாக இங்கே எஃப் ஆஃப் ஒன்றுன்னு அப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன ஆன்சர் வருது, எக்ஸுக்கு பதில் எக்ஸ் ப்ளஸ் ஒன் அப்ளை பண்ணும்போது என்ன ஆன்சர் வருது, அதே போல் எஃப் ஆஃப் எக்ஸ்னா என்ன, எஃப் ஆஃப் ஒன்றுனா என்ன, ஆட் பண்ணும்போது என்ன ஆன்சர் கிடைக்குது அப்படின்றத செக் பண்ண சொல்லியிருக்காங்களா. இப்போ ஃபஸ்ட்டு தான் பாருங்கள். இப்போ எஃப் ஆஃப் ஒன்றுன்னு இருக்கா. இப்போது எஃப் ஆஃப் ஒன்றுன்னும் போது இந்த f of x equal 2x minus x square இருக்குது பார்த்தீங்களா. எக்ஸுக்கு பதில் ஒன்று அப்ளை பண்ணால் என்ன வருதுன்னு பார்க்கலாமா. இப்போ என்ன ரெண்டு இன்ட்டு எக்ஸுக்கு பதில் ஒன்று ப்ளஸ் எக்ஸுக்கு பதில் சாரி மைனஸ் எக்ஸுக்கு பதில் ஒன்று ஸ்கொயர், ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, மைனஸ் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான் வரும். ரெண்டு மைனஸ் ஒன்று கழிச்சா ஒன்றா. இப்போ எஃப் ஆஃப் ஒன்று அப்ளை பண்ணாங்கன்னா ஆன்சர் ஒன்று. அடுத்து எஃப் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் ஒன்னா செகண்ட் சப்டிவிஷன். இப்போ இங்கே வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுன்னு அப்ளை பண்ண போகிறோம். இப்போது ரெண்டு எக்ஸுக்கு பதில் என்ன எக்ஸ் ப்ளஸ் ஒன்று போடலாமா, மைனஸ் எக்ஸுக்கு பதில் x plus one whole square equal. இப்போ ரெண்டு எடுத்து உள்ள பெருக்க போகிறோம். ரெண்டு இன்ட்டு எக்ஸு ரெண்டு எக்ஸு ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, மைனஸ் அப்படியே வரும். இப்போ இந்த ஃபார்ம் பாருங்கள், நமக்கு a plus b whole square ஃபார்மேட்டில் இருக்கா. A plus b whole square நமக்கு என்ன பண்ணணும், a square plus b square plus 2ab அப்படின்னு கிடைக்குமா. இப்போ இந்த ஃபார்மில் இருக்க மாற்றி எழுதிக்கலாமா. ஏக்கு பதில் எக்ஸ் இருக்குது, பிக்கு பதில் ஒன்று இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு என்ன வரும், எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸ் இன்ட்டு ஒன்று அப்படின்னு கிடைக்குமா. Equal 2x plus 2 minus x square பண்ணால் எக்ஸ் ஸ்கொயர் தான், ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று, ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸ் ரெண்டு எக்ஸ், ரெண்டு எக்ஸ் இன்ட்டு ஒன்று ரெண்டு எக்ஸு. இப்போ மைனஸ் டூவில் ஆட் பண்ணிக்கலாமா. அந்த 2x plus 2 அப்படியே வரும். இந்த மைனஸ் உள்ளே போச்சுன்னா ப்ளஸ் ஆகாது மைனஸ் ஆகும். Plus into minus minus x square, plus into minus minus ஒன்று, இப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு எக்ஸு. இப்போ இந்த ப்ளஸ் ரெண்டு எக்ஸ்க்கும் மைனஸ் ரெண்டு எக்ஸும் கேன்சல் ஆயிருமா. இது என்னக்குது மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று கழிச்சா என்ன வரும், ஒன்று மட்டும் வரும். பெரிய கணக்குறி ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்று. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுனா இதுக்கான answer minus x square plus ஒன்று. சரிங்களா. அடுத்து பாருங்கள் தேர்ட் சப்டிவிஷன். என்ன கேட்குறாங்க, f of x plus f of ஒன்று ரெண்டு அப்ளை பண்ண போகிறோம். நம்ம கொஷின்ல எஃப் ஆஃப் எக்ஸுன்னா 2x minus X ஸ்கொயர்னு கொடுத்துட்டாங்க. இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இது அப்படி தான் வரும் நமக்கு. 2x minus x square அப்படி வந்துடும். ப்ளஸ் எஃப் ஆஃப் ஒன்று, ஒன்றுனா இப்போ ரெண்டு இன்ட்டு எக்ஸ் என்ன ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் என்ன ஒன்று ஸ்கொயர்னு வருமா. இல்லை இதுக்கு பதில் நம்ம ஃபஸ்ட் சப்டிவிஷன் அப்ளை பண்ணிருக்கும் போது ஆன்சர் ஒன்று கிடச்சிருக்குல்ல, அதையும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிக்கிறதுனா அப்போ இங்கே என்ன வரும், 2x minus x square அப்படியே வரும், ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு மைனஸ் ஒன்று, ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான் நமக்கு கிடைக்கும். சரிங்களா.
ஈக்குவல் இது ஆர்டர் எடுத்து எழுதும் போது என்ன வரும் நமக்கு? மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் வரும், ப்ளஸ் டூ எக்ஸ் வரும், ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று கழிச்சா என்ன வரும்? ப்ளஸ் ஒன்று வருமா? இப்போ f of x plus f of ஒன்றுக்கான answer minus x square plus two x plus ஒன்று. சரிங்களா?